அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே வெளியே போயிட்டே இருக்குது. என்ன அப்படின்னு பார்க்குறப்ப பார்த்தா, நான் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணுற அடுத்த விஷயங்கள் எல்லாமே வெளியே போகுது அப்படின்னு அவர் முடிவு பண்ணுறப்போ பார்க்குறப்ப பார்த்தா ஒரு தனியார் நிறுவனம் வந்து போய் பார்க்குது. பார்க்குறப்ப தான் அவருடைய உட்கார்ந்துருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு சோபா, அந்த சோபாவுக்கு கீழே ஒரு ஒட்டு கேட்கும் கருவி வந்து வச்சுருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இது மாதிரி எங்கள் ஐயா வீட்டில் வந்து ஒரு ஒட்டு கருவி இருக்குது. இந்த கருவி சம்பந்தமான விஷயங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசமாக இருக்கிறதா நாங்கள் நினைக்கிறோம். இதில் நடந்த விஷயங்கள், வீட்டில் நடந்த எல்லா விஷயங்களுமே வெளியே போயிருக்கு.
ம், ம்.
இதனால உயிருக்கு ஆபத்து. நாம் அதை வந்து அன்புமணிக்கு தான் போச்சுன்னு நம்ம சொல்லலை. ஒருவேளை அன்புமணிக்கு வேண்டியவர் ரெக்கார்டெல்லாம் எடுத்திருந்தாங்கன்னாவே அன்புமணிக்கு தானே அது கெட்ட பேர்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ இந்த விஷயத்தில் அன்புமணி மிகப்பெரிய லெவலில் லாக் ஆகிட்டாரு. இது வேற வழியே இல்லை, இனிமே அவர் ராமதாஸ்ல சரண்டர் தான் ஆகணும். இந்த இவர் அன்புமணி சொல்லிட்டே இருக்கார்ல, திமுக திமுகங்கிறாரு.
ம், ம்.
திமுகவுக்கு இது இந்த பால் வந்து திமுக பக்கம் வந்துருச்சு, கவர்மெண்ட்டுக்கு வந்துருச்சு.
ஓ! ஓ! ம், ம்.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக எஃப்ஐஆர் போட்டு நீங்கள் அன்புமணியோ அன்புமணி சார்ந்தவங்களையோ கூப்பிட்டு விசாரித்து இவங்க வீட்டிலேருந்து தான் இது நடந்திருக்கு அப்படின்னு ப்ரூஃபாக ரெக்கார்டாக கொடுத்துட்டாங்கன்னா யாருக்கு சிங்கம் இல்லையா அன்புமணிக்கு?
ம். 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 ம்.
இந்த டிவைஸ் கண்டுபிடிச்சது இங்கே இவங்க தான் வாங்கியிருக்காங்க, இந்த வீட்டுக்கு தான் போயிருக்குது, இந்த ரெக்கார்டு எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நாற்பது நாளாக இங்கே நடந்த விஷயங்களை இவ்வளோ தூரம் போயிருக்கு எல்லாத்தையும் விட்டு வச்சிருப்பாரு.
ம்.
அன்புமணியுடைய முகத்திரை கிழிச்சிருக்கும் இந்த விஷயத்தில்.
ம். ம். ம்.
மருமகளை இறங்கி ஒர்க் பண்ணுறப்போ நீங்கள் அதுக்கு அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு அவங்க முடிவு பண்ணி தானே ஆகணும். என் முகுந்தன் அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு, இப்போ அக்காவை வேண்டான்னு சொல்லி தானே ஆகணும். அன்புமணி சரண்டர் ஆகிறது பெருசு இல்லை, சரண்டர் ஆனால் ராமதாசுடைய எல்லா டிமாண்டையும் அவர் ஒத்துக்குவாராங்கிறத மேட்ரு.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் etamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம். முக்கியம்
சார், அ பாட்டாளி மக்கள் கட்சியில தொடர்ந்து தந்தை மகன் மோதல் உச்சத்துல இருந்தபோது, தந்தை ராமதாஸ் அவர்கள் வந்து தன்னுடைய அறையில வந்து ஒட்டு கேட்கும் கருவி இருக்குன்னு சொல்லி, அ காவல்துறை டிஜிபிட்ட வந்து தன்னுடைய புகாரை வந்து கொடுத்திருந்தாங்க. அன்புமணி அவர்கள் தரப்புல பாலு அவர்களும் வந்து விளக்கத்தை கொடுத்ததை நம்மளால பார்க்க முடியுது. இது வந்து நிச்சயமா விசாரணைக்கு உள்ளாக்கப்படணும், இது ஒரு தீவிர விவகாரம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. ஆனா திரு அன்புமணி அவர்கள் இது சம்பந்தமா எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ எந்த ஒரு விவகாரமோ அவர் வந்து பேசலைங்கிறத ஒரு விவகாரமா பார்க்க வேண்டியது இருக்கு. அதை தொடர்ந்து அஹ், அன்புமணியோட தாயார் அவருடைய அன்புமணி அவர்களுடைய இல்லத்திற்கு சென்று ஆஹ், ஒரு சந்திப்பை வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக ராமதாஸ் ஐயாவிடம் கேட்கும்போது த தாயும் மகனும் சந்திக்கிறது இயல்பு தானே அப்படின்ற மாதிரி கடந்து போயிட்டாரு. ஆனால் இது வந்து மற்றொரு பின்னணி அரசியலை வந்து அரசியல் விமர்சகர்கள் இன்னொரு பார்வையில சொல்றாங்க. அன்புமணி அவர்கள் வசமாக சிக்கிக் கொண்டார். இந்த ஒட்டு கேட்கும் கருவியே வந்து அது விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டால் நிச்சயமாக அன்புமணி அவர்கள் தான் வந்து இதுல பின்னணியில் இருப்பாரு. அதனால ஒரு அவர் வந்து தன்னுடைய தந்தையாரிடம் சரணடைந்து விடுவார் என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகிறதை எப்படி பாக்குறீங்க?
தைலாபுரத்தில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களும் உடனுடைய அன்புமணிக்கு எல்லா தகவலும் வெளியே போக ஆரம்பிக்குது அப்படிங்கிறத ஒரு பெரிய சந்தேகம் ராமதாஸுக்கு வந்துடுது. அவர் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாரு, என்னன்னா ஒவ்வொரு விஷயம் இங்கே என்ன டிஸ்கஸ் பண்ணுறோம், உடனே அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே வெளியே போயிட்டே இருக்குது, என்ன அப்படின்னு பார்க்குறப்ப பார்த்தா எக்ஸ்பர்ட்டஸை கூப்பிட்டு கேட்குறாங்க, வேறு எதுவும் இங்கே எதுவும் நான் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணுற அடுத்த விஷயங்கள் எல்லாமே வெளியே போகுது அப்படின்னு அவர் முடிவு பண்ணுறப்போ பார்க்குறப்ப பார்த்தா ஒரு தனியார் நிறுவனம் வந்து போய் பார்க்குது. பார்க்குறப்ப தான் அவருடைய உட்கார்ந்துருக்கிற இடம்க்கு பக்கத்தில் ஒரு சோபா, அந்த சோபாவுக்கு கீழே ஒரு ஒட்டு கேட்கும் கருவி வந்து வச்சிருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அது என்னென்னா சிம் கார்டில் ஒர்க்கக்கூடிய ஒர்க் ஆகக்கூடிய அந்த ஒரு ஒட்டு கேட்கும் கருவியிலேருந்து என்ன பேச ஆரம்பிச்சினாலும் அது ரெக்கார்ட் ஆகி உடனே அந்த ஃபைல் ஆட்டோமேட்டிக்காக இன்னும் ஒரு சிம் கார்டு உள்ள ஒரு செல்ஃபோனுக்கோ இல்லை ஒரு டிவைஸுக்கு போயிடுது, அந்த சிஸ்டத்துக்கோ போக ஆரம்பிக்குது. அதுதான் ஒரு பெரிய விஷயமான இது சம்மந்தமாக ஒன்பதாம் தேதி ஏற்கனவே டிஜிபியில் டிஜிபிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தது வேற.
ம்ஹும்.
என்ன கம்ப்ளைண்ட் பண்ணாருன்னா, என்னுடைய சோசியல் மீடியா விஷயங்கள் எல்லாத்தையும் ஹேக் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார்.
ம், ம், ம்.
பட் வந்து ஆமாம் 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 அது வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது வந்து கிளியனூர், அதாவது தைலாபுரம் ஜூரிஸ்டிக்ஷன் உள்ள ஸ்டேஷன், அங்கே கம்ப்ளைண்ட் கொண்டு போய் கொடுக்குறாரு.
அன்புமணி ஆதரவாளர்கள். ம்.
யாருன்னா தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன் கொண்டு போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
ம்ஹும்.
என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருன்னா, இந்த மாதிரி எங்கள் ஐயா வீட்டில் வந்து ஒரு ஒட்டுக்கருவி இருக்குது, ஒட்டு கேட்கும் கருவி இருக்குது. இந்த கருவி சம்பந்தமான விஷயங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசமாக இருக்கிறதா நாங்கள் நினைக்கிறோம். இதில் நடந்த விஷயங்கள், வீட்டில் நடந்த எல்லா விஷயங்களுமே வெளியே போயிருக்கு, இதனால உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்குறாங்கன்னு வச்சுங்களேன்.
ம், ம். ம்,
இந்த கம்ப்ளைண்ட்டு கொடுத்த அடுத்த ஒரு ரியாக்ஷன், அடுத்த நாள் ரியாக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமதாஸோடைய மனைவி சரஸ்வதி, அதாவது அன்புமணியோட தாயார் வந்து பாகனூர் போகிறாங்க. இங்கே அங்கே போய் அன்புமணி வீடு அங்கே இருக்குது, சென்னையில் இருக்கார்ல, அங்கே இருக்குது. அங்கே போய் பார்க்குறாரு. அவங்க வீட்டுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு அரை நாள் அவங்க வீட்டில் இருந்திருக்கிறாங்க. அவங்க யார், தாயார் வந்து பையனை போய் பார்த்துருக்குறாங்க. அந்த அந்த வீடியோஸ் எல்லாம் நிறைய அவர் கரெக்டாக அந்த காரில் இறங்குறது, அம்மாவை கட்டி பிடிச்சி அப்படி போகிறது, அப்புறம் மருமகள் சௌமியாவும் அன்புமணி தம்பதி ரெண்டு பேரும் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறது, இந்த வீடியோக்கெல்லாம் எல்லாம் வந்தது.
ம். ம்.
பட் இதுதான் பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே இது சம்மந்தமாக ராமதாஸ்கிட்ட கேட்குறாங்க, என்ன திடீர்னு தாயார் போய் அங்கே பார்த்துருக்காங்களேன்னு.
ம்.
ஏன் பையன் அம்மா பார்க்குறதெல்லாம் ஒரு செய்தியா, சாதாரண விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டார்.
சாதாரண விஷயம்தான்.
பட் இதில் என்ன விஷயம்னா, கம்ப்ளைண்ட் கொடுத்தது ராமதா இது அன்புமணிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ!
ஏன்னா ஒருவேளை இந்த விஷயம் வீட்டில் இருக்கிறவங்க யாரும் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ராமதாஸுடைய நடவடிக்கைகளை பார்த்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன இருக்குது, அதாவது ராமதாஸ் ஆதரவாளர்களுக்கு அதை தெரிஞ்சு என்ன பண்ண போகிறாங்க?
ம்ஹ்ம்.
இது எதிரணி, அதாவது அன்புமணி தரப்புக்கு தான் அந்த ஒரு விஷயம் போயிருக்கணும். அன்புமணி சொல்லி செஞ்சிருப்பாங்களா, இல்லை அன்புமணிகிட்ட ஒரு நல்ல பேர் எடுக்கிறதுக்காக ஒரு ஸ்மார்ட், ஒரு ஓவர் ஸ்மார்ட்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி விஷயத்தின் அடிப்படையில் பண்ணாங்களாங்கிறது தான் கேள்வி.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
ஏன்னா இது ரெண்டு விஷயம் இருக்குது. இந்த சிம் கார்டு லண்டனில் வாங்கினது யாருங்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது இந்த ஃபைல் வேறு எங்கே போயிருக்கு, வேற ஒரு இடத்துல ஸ்டோரேஜுக்கு போயிருக்குது, வந்து எந்த டிவைஸுக்கு போச்சு அப்படிங்கிறதெல்லாம் ஈஸியாக போலீஸ் இன்றைக்கி வந்து சைபர், ஆமாம் சைபர் கிரைமுக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க.
ம். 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 ட்ரேஸ் பண்ணிருவாங்க. ம். ம்.
ஸோ இந்தந்த விஷயங்கள்லாம் ஒரு பெரிய நெருக்கடியாக அன்புமணிக்கு இது பெரிய நெருக்கடியாக இருக்கும். ஏன்னா அன்புமணிக்கு போயிருந்தால் கூட நாம் அதை வந்து அன்புமணிக்கு தான் போச்சுன்னு நம்ம சொல்லலை. ஒருவேளை அன்புமணிக்கு வேண்டியவர் ரெக்கார்டெல்லாம் எடுத்திருந்தாங்கன்னாவே அன்புமணிக்கு தானே அது கெட்ட பேர்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ இந்த விஷயத்தில் அன்புமணி மிகப்பெரிய லெவலில் லாக் ஆகிட்டாரு, இது வேற வழியே இல்லை, இனிமே அவர் ராமதாஸ்க்கு surrender தான் ஆகணும் அப்படிங்கிறத ஒரு எல்லாத்துடைய ஒரு விஷயமா சொல்கிறாங்க.
ஓ! ஓ! இல்ல அவ அம்பலப்பட்டதுனால, இந்த வழக்குக்கு பயந்து தான் திரு அன்புமணி அவர்கள் வந்து ராமதாஸிடம் வந்து சரணடைய போறாருங்கிற கருத்துப்பட சொல்றீங்க. இப்ப அந்த வழக்கினுடைய தன்மை இப்போது அது என்ன நிலையில இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
இப்போ வந்து போலீஸு போலீஸ்கிட்ட போயிருக்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி சூழ்நிலை வேறு.
ம். ம்ஹ்ம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தா இனிமேல் கவர்மெண்ட்டுடைய ஆமாம் அவங்க கட்டுப்பாடு வந்துருச்சு.
கட்டுப்பாட்டுக்கு வந்துரும். ம்.
ஈஸியாக யாரை வேணாலும் அன்புமணியை கூப்பிட்டு, இந்த ஒரு அன்புமணி சொல்லிட்டே இருக்கார்ல திமுக திமுகங்கிறாரு, திமுகவுக்கு இது இந்த பால் வந்து திமுக பக்கம் வந்துருச்சு, கவர்மெண்ட்டுக்கு வந்துருச்சு.
ம். ம், ம். ஓ! ஓ! ம், ம்.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக எஃப்ஐஆர் போட்டு நீங்கள் அன்புமணியோ அன்புமணி சார்ந்தவங்களையோ கூப்பிட்டு விசாரித்து இவங்க வீட்டிலேருந்து தான் இது நடந்திருக்கு அப்படின்னு ப்ரூஃபாக ரெக்கார்டாக கொடுத்துட்டாங்கன்னா யாருக்கு அசிங்கம் இல்லையா அன்புமணிக்கு?
ம். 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 ம்ஹ்ம்.
அன்புமணி வந்து அப்பாவை வந்து வேவு பார்க்குறாரு அப்படிங்கிறது உங்க கூட இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய தர்ம சங்கடம் இல்லை. என்ன இத்தனையும் படித்தவர், டாக்டரு, ஒரு மத்திய அமைச்சராக இருந்தவர், அவர் போய் தன்னுடைய அப்பாவுடைய நடவடிக்கைகளை என்ன கண்காணிச்சிருக்கிறாரு, அவர் அப்பா என்ன பேசிகிட்டு இருக்காருங்கிறத ஒட்டு கேட்டிருக்காருங்கிறது பெரிய அசிங்கம்.
ம்.
அது இந்த விஷயத்துல உண்மையிலேயே தமிழக அரசு ரொம்ப ஒரு பெருந்தன்மையாக இருக்கிற மாதிரி தான் நான் கருதுகிறேன்.
ம்.
ஏன்னா ஒன்பதாம் தேதி கம்ப்ளைண்ட், இன்னைக்கு தேதி பதினாறு தேதி ஆயிடுச்சு, ஒரு வாரம் ஆகுது.
ஓ! ம், ம். கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகுது. ம்.
நினைச்சிருந்தால் இம்மிடியட்டாக விறுவிறு விறுவிறுன்னு எல்லா ஒர்க்கும் பார்த்துருந்தாங்கன்னா சைபர் கிரைமு இந்நேரம் சம்மந்தப்பட்ட விழுப்புரம் எஸ்பி இன்னைக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்துருப்பாரு நேற்று.
ம். ம், ம். ம், ம்.
இந்த டிவைஸ் கண்டுபிடிச்சது இங்கே இவங்க தான் வாங்கியிருக்காங்க, இந்த வீட்டுக்கு தான் போயிருக்குது, இந்த ரெக்கார்டு எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நாற்பது நாளாக இங்கே நடந்த விஷயங்களை இவ்வளோ தூரம் போயிருக்கு எல்லாத்தையும் விட்டு வச்சிருப்பாரு.
ம்.
அன்புமணியுடைய முகத்திரை கிழிச்சிருக்கும் இந்த விஷயத்துல.
ம். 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 ம்.
பட் திமுக விரும்பலை. காரணம் என்னன்னா, நீங்கள் பாமகவை டேமேஜ் பண்ணீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வன்னியர்கள் சமூகத்தை வந்து திமுக வந்து எதிர்ப்பை சம்பாதிக்கிற மாதிரி ஆகிடும்.
ஓ!
ஏன்னா திமுகவை நீங்கள் வந்து பாமகவை நசுக்க ஆரம்பிச்சிங்கன்னா வேற மாதிரி தானே ஆகும், ரியாக்ட் ஆகும், வேற மாதிரி ரியாக்ட் ஆகும்.
அந்த ஒட்டுமொத்த சமூகத்தையுமே வந்து டம்ப் பண்ண மாரி.
ஆமாம் ஆமாம், அது தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க.
ஓ!
அதனால தான் ரொம்ப நிதானமாக இருக்குது இந்த விஷயத்தில்.
ம். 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 ம்.
திமுக வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறது தான் நான் கருதுறேன்னு வச்சுக்கிறேன்.
ஓ! ஓ! ம். ம்.
ஏன்னா இது வரைக்கும் நம்மளுக்கு இருக்க, அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்கிறாங்களே ஒழிய அதோடைய ப்ராசஸ் என்னங்கிறது யாருக்கும் தெரியல, ஒரு சீக்ரெட்டாகவே இருக்குது.
ம்.
புரியுதுங்களா? இந்த நிலையில தான் அன்புமணி சரண்டர் ஆகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். இப்ப தேர்தலும் ஒரு பக்கம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. அ தந்தை மகனுடைய உறவு ரொம்ப கடுமையான ஒரு அ விரிசலை ஏற்படுத்தியிருக்கு. அ தேர்தல்ல வந்து என்ன மாரியான முடிவு எடுப்பாங்கன்னும் தெரியல. ராமதாஸ் விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும், விரைவில் ஒரு தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்றாரு. அவரு எப்பவும் போல சர்க்காஸ்டிக்காவே பதில் சொல்றாரு. அதே சமயத்துல ராமதா அன்புமணி அவர்களும் வந்து தன்னுடைய தந்தையாரோட எந்த ஒரு பேச்சுவார்த்தையோ அல்லது ஒரு சுமூக தீர்வை எட்டுவதற்கான ஒரு எந்த ஒரு
இல்லை, ராமதாஸ் தான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டாரு, செயல் தலைவர்னு சொல்லியிருக்காரு.
ம். ம், ம், ம்.
செயல் தலைவர் ஏற்றுக்கிட்டால் தான் சமாதானம்,
தலைவர் நானே தலைவர் நானே, நீ செயல் தலைவரா இருக்கணும். ம்.
செயல் தலைவர் சமாதானம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம், ம்.
அவருக்கு ஒரு ஈஸி தானே, ஒன்றும் சரண்டர் இல்லை.
ம்.
சரி, அப்பா ரொம்ப வருத்தப்படுறாரு, ஒரு ஸ்டேட்மெண்ட் தானேங்க.
ம். ம், ம்.
அப்பாவுக்கு ரொம்ப வருத்தப்படுறாரு, அதனால வந்து ஆட்டோமேட்டிக்காக செயல் தலைவருங்கிறத நான் எடுத்துக்கிறேன், அவர் காலத்துக்கு அப்புறம் நான் வந்து பார்த்துக்க போறேன்னு சொல்லி
ம், ம். இல்ல, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற பிரச்சாரத்துல பாட்டாளி மக்கள் கட்சி எங்க கூட்டணிக்கு வரும் அப்படின்னு சொல்லி ஓப்பனா சொல்றாரு. அதுல ராமதாஸ் ஐயா என்ன சொல்றாங்க, அதெல்லாம் இப்ப அதிமுக கூட்டணியிலேயோ எந்த கூட்டணி நாங்க இல்ல அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மறுப்பை வந்து பதிவு செய்யறாரு. இதே அன்புமணி அவர்கள் வேற டோன்ல என்ன பேசுறாரு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியினோட உரிமை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு டோன்ல பேசுறாரு.
அதான் ராமதாஸ் மறுத்துட்டாரு. அது அன்புமணியோட கருத்துன்னு சொல்லிட்டாரு, பாமகன்னு சொல்லல அது.
ம். ம். இல்ல அப்போ அப்போ அப்பட்டமா தெரியுதுல்ல சார் முரண்பாடு.
நீங்க ஆமா ஆமாம்மா, நீங்க அதுல வந்து இறங்கலைங்கிறாரு. அது என்ன சொல்றாரு, அதை வச்சு என்ன வச்சு பாக்குறது, ராமதாஸ் இறங்கலை, அன்புமணி தான் இறங்கி வரணுங்கிறதுக்கு இது ஒரு இது. அதை அப்படிதான் நம்ம பார்த்துக்கணும்.
ம், ம்.
ஏன்னா இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக அன்புமணி இப்படி ஒரு ட்விஸ்ட் ஆகும்னு அவர் எதிர்பார்க்கல. ஏன்னா ரெண்டு விஷயங்க, அன்புமணி இறங்கி போறதுங்கிறது இல்லை, சௌமியாவோட எதிர்காலம் ஒன்று இருக்கு.
ம், ம். ம்.
நீங்கள் அவங்க ஒரு அரசியலில் இறந்து வந்துட்டாங்க, ஒரு ஏற்கனவே கண்டெஸ்ட் பண்ணி தோத்துட்டாங்க, அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. ஏன்னா ராமதாஸ் வந்து எல்லாத்தையுமே முடிவு பண்ணிடுவார். அன்புமணிக்கு இதுதான் போஸ்டிங், உனக்கு இதுதான் பொறுப்பு, என்ன செயல் தலைவர், அவ்வளோதான்.
ம். ம்.
நீங்கள் வந்து ச சௌமியாவுக்கு இதுக்கு எந்த வேலை இல்லை, வீட்டு வேலையை பார்க்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிடுவார்.
ம், ம்.
அப்புறம் முகுந்தனுடைய நிலைமை என்ன?
இல்ல இப்ப சௌமியாவுக்கு ஒரு போட்டியா தானே தன்னுடைய மற்றொரு மகளா இருக்கக்கூடிய காந்திமதியை வந்து களம் இறக்கலாம்னு சொல்லி இல்ல இதுவரையும் வராதவங்க வந்திருக்காங்கல்ல.
என்ன ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க, அவ்வளோதானே. ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. இல்லை இல்லை, அதுதாங்க சொல்றேன்.
அப்ப அது ஒரு அரசியல்ல ஒரு அது வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பார்வை தானே.
இல்லை இருக்கலாம், தாராளமா தாராளமாங்க.
ம்.
நீங்க அது நினைச்சிருக்கலாம். இந்த வந்து இப்படிலாம் மாட்டுவார்னு அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
அன்னைக்கு செயற்குழு நடக்கிறப்போ அப்படி எதிர்பார்க்கல, எப்படி லாக் ஆயிட்டாரு?
இல்ல அதுலயுமே ராமதாஸ் ஐயா முரண்படுறாருல்ல. ஏன்னா பெண் என்னுடைய பெண் வாரிசுகள் வந்து வரக்கூடாதுன்னு சொன்ன ஒரு அரசியலுக்கு.
எப்படி?
ஆனால் வ- ஆனா தன்னுடைய மற்றொரு மகளை வந்து தன்னோட கட்சி மீட்டிங்ல வந்து உட்கார வைக்கிறாங்கன்னா, அப்ப அதுலயும் ராமதாஸ் ஐயா முரண்படுறாருன்னு பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, அது போட்டிங்க, அரசியல் வந்துருச்சு போட்டி.
ம்.
என்ன மருமகளை இறங்கி ஒர்க் பண்ணுறப்போ நீங்கள் அதுக்கு அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு அவங்க முடிவு பண்ணி தானே ஆகணும்.
ம்.
என்ன நீ முகுந்தன் அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு, இப்போ அக்காவை வேண்டான்னு சொல்லி தானே ஆகணும். அந்த மாதிரி அது தனின்னு வச்சுக்க, தனி ட்ராக்.
ம், ம், ம்.
இந்த விஷயம் வேணாம், நம்ம அதை மட்டும் குழப்பிக்க வேணாம். ஏன்னா இது எல்லாமே முடிவெடுக்க வேண்டியது ராமதாசும் அன்புமணியும் விஷயம். பட் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அன்புமணி சரண்டர் ஆகிறது பெருசு இல்லை.
ம், ம்.
சரண்டர் ஆனால் ராமதாசுடைய எல்லா டிமாண்டையும் அவர் ஒத்துக்குவாராங்கிறத மேட்ரு.
ஓகே.
செயல் தலைவர் ரைட்டு ஓகே, சௌமியா வந்து வரக்கூடாதுன்னு சொல்லுவார், முகுந்தன் தான் இளைஞரணி செயலாளர்னு சொல்லுவார்.
ம்.
இது எல்லாத்தையுமே ஏற்றுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு அன்புமணி இருக்கார்.
இப்ப சோ ஒரு ம்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாம் தேதி ராமதாசுடைய பிறந்த நாள் வருது.
ம், ம்.
அது இல்லாமல் இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் ஒன்று வச்சிருக்காரு அன்புமணி.
ஆமா, பத்து புள்ளி அஞ்சுக்காக. ம்.
ஆமாம், பத்து புள்ளி அஞ்சு ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சிருக்காரு.
அதுல அவர் கலந்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
இல்லை அதுதான் சொல்கிறேன், ஆ இல்லை அதுதான் ஒரு மேட்ரு.
போகாதீங்கன்னு சொல்லிட்டாரு.
இதெல்லாம் என்ன ஆக போகுது?
ம்.
இருபதாம் தேதிக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம், இன்னும் ஒரு நாலு நாள் தான் இருக்குது.
ம்.
அன்புமணி வந்து அப்பாவை பார்க்க போகிறாரா என்ன, இல்லை இருபத்தஞ்சாம் தேதி பிறந்த நாள் அப்போ வந்து பார்க்க போகிறாராங்கிறது தெரியல.
ம், ம். ம், ம்.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஒரு விஷயம்தான், ரெண்டு பேரும் உட்காந்து பேசக்கூடிய சூழ்நிலைகள் ரொம்ப சீக்கிரம் வரப்போகுது.
ம். ம்.
இந்த விஷயத்தில் ராமதாஸ் ஜெயிக்க போகிறார்.
ம்ஹ்ம்.
யாரோ ஒரு செய்த தவறுக்கு அன்புமணி சரண்டராகி வேற வழியே இல்லை, ராமதாஸோட போய் அனுசரித்து போக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டார். அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
ஓ! ஸோ அவர் தான் எ அன்புமணி அவர்கள் தான் இது மாதிரியான அந்த ஒட்டு கேட்கும் கருவியாக இருக்கட்டும், தன் தந்தையிடம் வந்து ஒரு ஒரு சரணடைந்து விடுவார், தோல்வி அடைந்து விடுவார். நிச்சயமாக அவருடைய நிபந்தனைகளுக்கு ஏற்றுக்கொள்வார் என்ற கருத்தை சொல்லியிருக்கீங்க. ஆனால் சமகாலம் வரை ஆனால் எ எலித்தவள நட்பாகத்தான் வந்து அ தந்தை மகனுக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய அனாலிசிஸ பகிர்ந்துக்கிட்டீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி, வணக்கம்.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.